ரிஷப லக்னத்துக்கு எட்டுக்கு பதினொன்றுக்குடைய குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் மறைவது விபரீத ராஜயோகம். காலபுருஷனுக்கு ஒன்பதுக்குரிய குரு பகவான் தன வீட்டுக்கு பதினொன்னில், அதாவது மிதுன வீட்டுக்கு பதினொன்றில் மேசராசியில் அமையும் போது மிக பெரும் தனக்கார யோகம் ஏற்படுகிறது. அதேபோல் காலபுருஷனுக்கு பத்தாவது வீடு சனீஸ்வர பகவான் மகர ராசி. அவர் க கடகராசியிலிருந்து ஏழாம் பறவையாக பத்தாம் வீட்டை பார்ப்பது, அந்த காலபுருஷனுக்கு பத்தாம் வீட்டை பார்ப்பது விசேஷத்தன யோகம். அதாவது யோக வீட்டுக்கு பதினொன்னில், அதாவது யோகஸ்தானம் புதன் பகவானுடைய கன்னி வீட்டுக்கு பதினொன்றாம் வீட்டில் யோகஸ்தப யார் ராஜ யோகாதிபதி சனீஸ்வர பகவான் இருப்பது மிக பெரும் பணக்கார யோகம். இவர்கள் இந்த க தர்ம கர்மாதிபதி என்ற காலபுருஷனுக்கு அழைக்கப்படும் சனீஸ்வர பகவானும் குரு பகவானும் கடகராசியில் சனீஷ் பகவான், மேசராசியில் குரு என்று கேந்திரத்தில் தசம கேந்திரத்தில் இருந்தால் இவர்கள் மத்திய வயதுக்கு மீறி மிக பெரும் அரசாங்க அதிகாரியாக அரசியல் மிக பெரும் பதவி யோகம் பெற்று நிசப்தமாய் அரசியலை நாட்டை ஆளும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார்.